ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு க்ரூஸ் ஷிப், அதோட ஃபுட்ஸ் அண்டு டைனிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து 3 days and night Chennai to Sri Lanka trip போயிருந்தோம். ஒருத்தரோட பேக்கேஜ் 30,000. இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இதில் நான் பார்த்த ஒரு பார்ட் வந்து டைனிங் ஹால். இது வந்து எப்படி அப்படின்னா, டைனிங் ஹால் மாதிரி இருக்காதுங்க. இல்லை பெரிய ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். இது மதியம் லஞ்ச் டைம். அதனால் இது எப்படி என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது மல்டி குஷின் இருக்குது. இதில் இந்தியன் குஷின் என்ன அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் வாங்க. லஞ்ச் வெரைட்டி என்னென்ன வச்சுருக்காங்கன்னு காமிக்கலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னும் ரஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த டேபிளில் இந்த மூணும் இருக்குது. அடுத்து முளைக்கட்டின தானிய வகைகள், சாலட் இருக்குது. Beetroot, carrot, cucumber, tomato, onion, pasta, குருணி இருக்குது. பக்கத்துலேயே தயிர் சாதம், 4 வகையான ஊறுகாய் இருக்குது. லெமன், மேங்கோ, பூண்டு எல்லாமே அதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா custard, pastries, rasmalai, sweet item, cakes எல்லாம் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கேக்ஸு, பிஸ்கட்டு எல்லாம் இங்கே இருக்குது. அடுத்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாமா? கிரில் சிக்கன் இருக்குது. அப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி இருக்குது பாருங்களேன். மட்டன் கிரேவி. அப்படியே அந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா வாங்க அப்படி ஒன்றுனா பார்க்கலாம். சிக்கன் நூடுல்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரான் இருக்குது. ரொட்டியும் ப்ரெட்டும் இதை வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த டேபிளில் என்ன இருக்குது அப்படின்னா சைவம் சாப்பிட்றவங்களுக்கான வெரைட்டி இருக்குது. காய்கறிகள்லாம் போட்டு அப்படியே பொரியல் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது கூட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி. பன்னீர் கிரேவி. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா என்ன இருக்குன்னா கட்லெட் வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? கட்லெட், ஒயிட் ரைஸ், சாம்பார். இது சைவ சாப்பிட்றவங்களுக்கான வெரைட்டி. இது பாருங்களேன், டம்ளர்லாம் அப்படியே அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. எந்த ஒரு டஸ்ட்டுமோ எதுவும் இருக்காதுங்க. பார்க்க சீலிங் பாருங்கள், சூப்பராக லைட்டிங்கோட லைட் மியூசிக், அப்படியே கூலிங்காக ஜில்லுன்னு நல்ல ஒரு அனுபவம். அப்படி இங்கே பாருங்களேன், கப்பர்ட்ஸ் ரெண்டு வெரைட்டி இருக்குது. அப்படியே லைட் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அடுத்து சிக்கன் நூடுல்ஸ் சூப் வச்சுருக்காங்க. சிக்கன் நூடுல்ஸ் சூப் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ரசம். இவ்வளோதாங்க இந்த லஞ்சுக்கு இந்த டைனிங் ஹாலில் உள்ள வெரைட்டிஸ் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் மேலே உட்காந்து சாப்பிட்லாம். ரம்மியமாக இருக்கும். ஓவராலாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்குது மக்களே, பிடிச்சிருக்குங்களா? எப்படி பாருங்களேன், நம்ம கவலையெல்லாம் மறந்து சந்தோஷமாக ஒரு அழகான ஜேர்னி.